ஓம் நம சிவாய. திருவெம்பாவை பாடல் 13. தோழிகள் அங்கே குளத்தில் நீராட போகிறார்கள். அவர்கள் தங்கள் பிறவித்துயர் நீங்க நமச்சிவாய நாமத்தை ஓதியபடி அவர்கள் நீராடுகிறார்கள். இப்பொழுது அந்த குளம் எப்படி காட்சியளிக்கிறது, அதோட அந்த ஒரு இதை அந்த இடத்தை அப்படியே வர்ணிக்கிறார். ஆர் பைங்குவளை கார் மலரால், அதாவது குவளை மலர்கள், கருமை நிறம் கொண்ட குவளை மலர்கள் பூத்திருக்கின்றனவாம். அதற்கு பக்கத்திலேயே செங்கமல பைம்போதால் செக்கச்சவேன்னு தாமரை பூக்கள், கரிய நிற குவளை மலர்களும் அதன் அருகிலேயே சிவந்த தாமரை மலர்களும் பூத்திருக்காம். அதன் பிறகு அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால், அங்கே நீர் பறவைகள் அந்த குளம் முழுவதும் நிறைந்திருக்காம். அந்த நீர்ப்பறவைகள் அவை என்ன செய்கின்றன? அங்கே சப்தமிட்டபடி அந்த நீரில் நீந்தி வருகின்றன, நீரில் அமர்ந்து அவ்வாறு செய்கின்றன அந்த பறவைகள். தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், தங்கள் ஒவ்வொரு அடியவரும் அவரிடம் உள்ள மும்மலங்கள் என்று சொல்லக்கூடியதான ஆணவம், கன்மம், மாயை என்ற அந்த மும்மலங்கள் அழிவதற்காக அந்த திருக்கோவிலின் திருக்குளத்தில் வந்து நீராடி அவர்கள் தங்கள் பாபங்கள் அனைத்தையும் போக்கிக் கொள்ள வருகிறார்கள். அப்படி வரக்கூடியவர்கள் நமச்சிவாய நாமம் சொல்லி அந்த குளத்தில் மூழ்குவதனால், அவர்கள் அந்த குளத்தில் வந்து அந்த மூழ்கி தங்கள் பாபங்களை போக்கிக் கொள்வதனாலும் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த, வெகு அழகாக சொல்கிறார். கருங்குவளை மலர்கள் பார்வதி அம்மையை குறிக்கின்றனவாம். செங்கமல அந்த பூக்கள், தாமரை பூக்கள், செக்கச் சிவந்த தாமரை பூக்கள் சிவபெருமானை குறிக்கின்றனவாம். அதாவது அம்பாள் கருமை நிறங்கள் ஷியாமா என்று, ஷியாமலா என்றும் அம்பாளை குறிப்போம். அதனால் குவளை மலர்களை பார்க்கும்பொழுது அம்பாளின் பிராட்டி உமையம்மையின் நினைவு வருகிறதாம் மாணிக்க வாசகருக்கு. அங்கே சிவந்த மேனியன் இல்லையா சிவபெருமான், அவனை அந்த செக்கச்சவேன்னு இருக்கக்கூடிய தாமரை பூக்களை பார்க்கும் பொழுது சிவபெருமானின் நினைவு வருகிறதாம். இவர்கள் இருவரும் சேர்ந்து அருகில் அருகிலே குவளை மலர்களும் தாமரை மலர்களும் அருகில் அருகிலேயே பூத்திருக்கிறதை பார்க்கும்போது எம் பிரானும் எம் பிராட்டியும் இருவரும் இணைந்து அங்கே இருப்பதைப் போல காணுமிடமெல்லாம் பக்தி கொண்ட அடியவர்க்கு காணுமிடம் எல்லாம் இறைவன் தோற்றம். அப்படியாக மாணிக்க வாசகர் அந்த குளத்தில் உள்ள குவளை மலர்களையும் தாமரை மலர்களையும் பிராட்டியும் பிரானுமாக அவர் காண்கிறார். அப்பொழுது அந்த பெண்கள் சொல்கிறார்கள், பொங்கு மடுவில் புகப் பாய்ந்து பாய்ந்து நம் அந்த குளத்தில் அவ்வாறு அவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய அந்த குளத்தில் நாங்கள் பாய்ந்து முங்கி பாய்ந்து மூழ்கி நமச்சிவாய நாமம் சொல்லியபடி நாங்கள் குளிக்கிறோம், அங்கே நீராடுகிறோம். நம் சங்கம் சிலம்ப, நாங்கள் அணிந்துள்ள சங்கு வளையல்கள் ஒலி எழுப்ப, சிலம்பு கலந்தார்ப்ப காலில் அணிந்துள்ள சிலம்புகளும் சப்தமிட, கை வளையல்களும் கால் சிலம்புகளும் சப்தமிட, கொங்கைகள் பொங்க எங்கள் ஸ்தனங்கள் விம்மித்தனிய, அந்த பக்தி பெருக்கால் அந்த ஆனந்தத்தால் எங்கள் ஸ்தனங்கள் விம்மித்தனிய, குடையும் புனல் பொங்க பங்காய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அவ்வாறு இவையெல்லாம் இந்த உணர்வுகளெல்லாம் பொங்க அந்த நீரை குடைந்து குடைந்து அவ்வாறு நாங்கள் நீருக்குள் அப்படி பாய்ந்து மூழ்கும் பொழுது அங்கிருந்து நீர் பொங்கி வரும் இல்லையா, வெளியில் வரும் இல்லையா, அந்த காட்சியும் அழகாக சொல்கிறார். அவ்வாறு நாங்கள் அந்த மாதிரி குடைந்து குடைந்து அந்த தாமரை பூக்கள் நிறைந்த அந்த குளத்தில் நீராடுவோமாக என்று அந்த தோழிகள் சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி.